Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
<laughs> I think he's enjoyed a big Australia Day.
வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சியில் தேசிய நகர்ப்புற சுகாதார பணி திட்டம் 2022-2023ஆம் ஆண்டு நிதியின் கீழ் கட்டப்பட்டுள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் இன்று முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் திருக்கரங்களால் தொடங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம், நகர்ப்பகுதி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே.என். நேரு அவர்கள், மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகுத்தவர்கள் அரக்கோண நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஜெகத்ரட்சகன் அவர்கள், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே.எல். ஈஸ்வரப்பன் அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் ராணிப்பேட்டை ஜே.யு. சந்திரகலா அவர்கள், எஸ். லட்சுமி, பெ. மனோகரன், ப. செந்தில்குமார். வாழ்த்துரை வழங்கியவர்கள் ஆற்காடு நகரமன்ற தலைவர் திருமதி எஸ்ஆர்பி தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், நகரமன்ற துணைத் தலைவர் ஆற்காடு டாக்டர் எஸ். பவளக்கொடி சரவணன் அவர்கள். இந்த நிகழ்ச்சியில் மேலும் எம். பரசுராமன், பி. வெங்கட லட்சுமணன் மற்றும் இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் திருமதி வே. பாஞ்சாலி வெங்கடேசன், 20வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் அவர்களும் மற்றும் ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த விழாவில் கலந்து கொண்ட ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் ஜே.யு. சந்திரகலா அவர்கள் பேசும்பொழுது, இந்த கட்டிடத்தை சிறப்பாக வடிவமைத்து அருமையாக கட்டப்பட்டுள்ள இதற்காக அரும்பாடுபட்ட அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று தெரிவித்தார். குறிப்பாக மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் துணைத் தலைவர் எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் அவர்களை வாழ்த்தினார். செய்திக்காக ஆற்காட்டில் புதியதாக கட்டப்பட்டுள்ள நகர்ப்புற சுகாதார கட்டிடத்தை.